ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece one eleven. Open பண்ணா அந்த யூபா சிட்டியை காட்டுறாங்க. மொத்த இடமும் காஞ்சு போய் பயங்கரமா கிடக்குது. அங்க நம்ம வயசானவர் குழி தோண்டிட்டு இருந்தாருல்ல, அந்த குழியில தண்ணி வந்துருச்சு. உடனே அவருக்கு செம ஹாப்பி. ஆனா இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா, அந்த பக்கம் தான் இப்ப குரொக்கடைல் அனுப்பின சூறாவளியே வந்துட்டு இருக்கு. அந்த விஷயம் தான் அந்த மனுஷனுக்கு தெரியாது. அவரு தண்ணி கிடைச்ச சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர்ல இருப்பாரு. ஆமா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு தன்னந்தனியா போராடி ஒரு வழியா தண்ணியை கொண்டு வந்துட்டாருல. இந்த லேண்டு ஸ்ட்ராங்கான லேண்டு, யாராலையும் அசைக்க முடியாதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கை. மொத்தத்துல யூபா இன்னும் அழியல. அந்த சூறாவளி வேற படு பயங்கரமா வந்துட்டு இருக்கு. இங்க அந்த வெள்ள பையன் நம்மால வயித்தோட குத்தி தூக்கிட்டான்ல, அவனுக்கு செம ஹாப்பி. என்னன்னா இந்த ஒரு சூறாவளியால மொத்த யூபாவுமே கம்ப்ளீட்டா அழிய போதாமா. அதுக்கப்புறம் இப்ப மக்கள் ரெபல் ஆர்மி எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கல்ல, அவங்களோட கோவத்தால இந்த மொத்த கண்ட்ரியுமே தக தக தகன்னு எரிய போகுது. மொத்தத்துல இந்த லேண்டே அழிய போகுதுன்னு நம்மால தூக்கி புடிச்சிட்டு கதை கதையா சொல்லிட்டு இருப்பான். நத்தம் சொட்டு சொட்டா கீழே வந்துட்டு இருக்கும். அப்ப நம்மாலோட மூஞ்ச பாக்கணுமே, அப்படியே பேன்னு கிடப்பான். இது வரைக்கும் இப்படி ஒரு கன்றாவியான மூஞ்ச நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அவன் அடிச்ச அடியில நெஞ்சில மாட்டியிருந்தானே ஒரு சின்ன பேரல், அதுக்குள்ள இருந்தும் தண்ணி கீழே கொட்டிட்டு இருக்குமா. சரி இதோட எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா லூஃபி டப்புன்னு அவன் கையை புடிச்சு ஒரு முறுக்கு முறுக்குவான். அவனுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். நம்பவே முடியல, இன்னும் லூஃபி உயிரோட தான் இருக்கான்னு. என்ன நெஞ்சுல குத்தி ஓட்டைய போட்டான்ல, கையை வேற புடிச்சு அமுக்கிட்டு இருக்கானா. சோ காண்டாயி அவனை தூக்கி வீசிடுவான். நம்மால அப்படியே சுருண்டு போய் கீழே விழுவான். நெஞ்சில தான் ஓட்டையாயிருச்சே, சோ வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். இந்த கேப்பை யூஸ் பண்ணி அவனை புதகுழியில தள்ளிடலான்னு மறுபடியும் குயிக் சாண்டை உருவாக்கி உள்ள புதைய வச்சிருவான். இந்த டைம் பயலால வெளியே வர முடியல. சார் ரைட்டு சோலி முடிஞ்சு. ஆனா இவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டானேன்னு புலம்பிட்டே போவான். லூஃபியும் உள்ள நல்லா புதஞ்சாச்சு. அந்த டைம் அந்த குரொக்கடைல் ஒரு சூறாவளியை ஏவி விட்டானே, அந்த சூறாவளி யூபாக்கு பக்கத்துல வந்துருச்சு. அதை பார்த்தவனே அந்த வயசானவர் பயப்படுவாருன்னு பார்த்தா, வரட்டும் வரட்டும், இந்த சூறாவளி வந்துட்டு போனாதான் அடுத்து மழை பெய்யும், அப்பதான் பழைய மாதிரி எல்லாமே நல்லபடியா இருக்கும்னு சொல்லி வா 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 வந்துகிட்டே இரு, என்ன ஆனாலும் யூபா கிவ் அப் பண்ணாதுன்னு சொல்லிட்டு வெறியோட கத்திட்டு இருப்பாரு. அப்ப அப்படியே அந்த சூறாவளி யூபாக்குள்ள என்ட்ராவும். அப்படியே அங்க கட் பண்ணி இங்க நம்மாளுல காட்டுறாங்க. அண்டுல வேகமா போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம யுசோப்பன் சாப்பரும் அவங்க போயிட்டு இருக்க கிராப பத்தி பேசுவானுங்க. இது அப்படி போகும் அது இப்படி போகும்னு ஒரே ஃபன்னா இருக்கும். இங்க ஜோரோ அவன் கத்தியில ஒட்டகத்தை உட்கார வச்சு அப்படியே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பான். நமி பார்த்துட்டு எதுக்கு எனர்ஜியை வேஸ்ட் பண்றான்பா, சஞ்சி நமி கிட்ட அவனை எதுவும் சொல்லாதாம்பா, ஏன்னா இந்த மாதிரி அவன் ஏதாச்சும் பண்ணாதான் நம்ம ஆட்களால போக்கஸ்டா இருக்க முடியுமாமா, இல்லன்னா பயந்துருவானுங்க அப்படி இப்படின்னு என்னத்தையும் மறைச்சு மறைச்சு பேசுவான். என்னடா சொல்ல வர்ற தெளிவா சொல்லுன உடனே லூஃபி அங்க குரொக்கடைல் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான்ல, அவன் தோத்துருவாங்கிற பயத்துல இவங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். உடனே ஜோரோக்கு செம காண்டாயிரும். நான் ஒண்ணும் பயப்படல, நீ தாண்டா பயந்தா மூலியமா. உடனே சஞ்சி காண்டாயி அவனும் கத்த ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முட்டிக்குவானுங்க. கட் பண்ணா அடுத்த செகண்ட் ரெண்டு பேர்த்தோட மண்டையிலுமே பணியார மாதிரி வீங்கி இருக்கும். எல்லாம் நம்ம நம்பி தான். பின்ன எவ்வளவு சீரியஸான விஷயத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டா எப்படி போய் பஞ்சாயத்தை தடுக்க முடியும்? அப்ப உசோப்பு எல்லாருமே அவங்கவங்க பங்குக்கு ஏதாச்சும் ஒரு வேலை பண்றாங்க, ஒரு வைஸ் கேப்டனா நானும் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு உள்ளுக்குள்ள வெறிய தீட்டு இருப்பான். விவி சொல்லிடுவா, கண்டிப்பா லூஃபி தோக்க மாட்டான், நாம தான் அவனுக்காண்டி அலுப்பர்னால வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிருக்கோம்ல, கண்டிப்பா வருவான்னு இழுச்சுக்கிட்டே சொல்லுவா. யுசோப்பு புடிச்சு கத்துவான், ஆட எரும மாடு, எங்களை விட நீ தான் அவனை நினைச்சு கவலையில இருந்த, இப்ப என்ன அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறேன்னு. உடனே நமி அவன் மண்டையிலே ஒரு போட போட்டு, நீ ரெபலியன்ஸை எப்படி தடுக்கணும்னு நினைச்சு மட்டும் தான் கவலை பண்ணும், லூஃபிய பத்தி இல்ல, ஏன்னா முக்கியமான பஞ்சாயத்து நமக்கு அதுதான் பா, எல்லாரும் அதுதான் கரெக்ட்ங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. சோ இப்போதைக்கு இவங்க ஃபுல் போக்கஸ்டா அலுப்பனால போய் அந்த பஞ்சாயத்தை சால்வ் பண்ணுமே தவிர லூஃபியை நினைச்சு கவலைப்பட்டு அங்க கோட்டை விட்டுற கூடாது. அதனால வேகமா போன்னு சொல்லி எல்லாம் பிச்சுக்கிட்டு போவாங்க. அப்படியே கட் பண்ணா ஸ்மோக்கர் அவன் வண்டியில உட்காந்துக்கிட்டு ரஷிக்கிய அலுப்பனா போக சொல்லுவான். அவளுக்கு ஒண்ணும் புரியல, நாங்க போகணுமான்னு, ஸ்டார் ஹேட் பைரட்டை தேடி போகணுமா இல்ல ராயல் ஆர்மி கூட சப்போர்ட்டா போய் நிக்கணுமான்னு கேப்பா. அவன் அதை நீ தான் டிசைட் பண்ணுவான். அதாவது அந்த இடத்துக்கு போய் அவளே எந்த பக்கம் போகணும்னு டிசைட் பண்ணுமாமா, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேப்பா. நீ ஏன் ஜஸ்டிஸ் எதுன்னு கண்டுபிடி, எதுவா இருந்தாலும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் எடுத்துக்கிறேன்பா. இவன் எங்க போறான்னு கேட்டா சடனா ஏதோ ஒண்ணு வந்திருக்காமா, அதனால தலைவர் கடலுக்கு போறேன்னு சொல்லுவான். எப்ப வேணாலும் நான் கம்யூனிகேட் பண்ணுவேன், ரெடியா என்ன அவளும் ஓகேம்பா. என்ன இந்த கண்ட்ரியோட முடிவு என்னன்னு கடைசி வரைக்கும் இருந்து பாத்துட்டு வான்னு சொல்லுவான். உடனே அவளுக்கு ஷாக் ஆகும். அதாவது இந்த கண்ட்ரி அழிஞ்சாலோ இல்ல பொழைச்சாலோ எது நடந்தாலுமே இதுக்கப்புறம் இனி புது யுகம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது, அதை மட்டும் ஷோர்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்பிடுவான். அப்ப மெரைன் எல்லாம் டஷிக்கு ஆர்டர்காண்டி வெயிட் பண்ணுவாங்க. அவ அவன் சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நம்ம ஸ்டார் ஹேட் லூஃபியும் அவன் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தேடி போறோம், எல்லாருமே ப்ரிப்பேர்டா ரெடியா இருக்க சொல்லுவா. ஏன்னா இவங்க அடுத்து போக போற இடம் அழுப்பார்னா ஸ்டார் ஹேட் பைரட்டு என் கையால தான் உனக்கு சங்குன்னு வெறியோட கிளம்புவா. இங்க இவங்க நண்டுல வேகமா வந்துகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு ரிவர் ஒன்ன பாப்பாங்க. அதை பார்த்த உடனே யுசோப்பு கத்து கத்துன்னு கத்துவான், ஐயோ ரிவர் ரிவர்னு. அட மேட்டர் என்னன்னா இந்த நண்டு டெசர்ட்ல வாழ்ந்தது, இதால தண்ணியில எல்லாம் மூவ் பண்ணி போக முடியாது. அத கண்ணை பார்த்தாலே தெரியும் பயத்துல நடுங்கிட்டு இருக்கும். இப்ப ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ல. இப்போதைக்கு இடையில இருக்கிறது இந்த ஒரே ஒரு ரிவர் மட்டும் தான். இதை மட்டும் இவங்க கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரமாவே அலுப்பானாக்க போயிடலாம். அதுவும் எப்படி இந்த நண்டு இருந்தா மட்டும்தான். நண்டை இவங்க இங்கேயே விட்டுட்டு ஸ்விம் பண்ணி போனாங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு ஓடிட்டே இருக்கணும். இவங்க போய் சேர்றது டவுட் தான். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு எல்லாம் வீதியில இருக்கும்போது தஞ்சி ரிவர் பக்கத்துல வந்துருச்சு, சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணி ஆகணும்பா. அம்மி எப்படியாச்சும் போ போன்னு அந்த நண்டு கிட்ட சொல்லுவான். இப்போ சாப்பர் என்ன சொல்லுவான், இந்த நண்டுக்கு டான்சிங் கேர்ள்ஸ்னா ரொம்ப பிடிக்குமாமா, அந்த கெட்டப்ல வந்து ஆடுனாலே போதும் இது சும்மா பீச்சுக்கிட்டு போகும். இத சொன்ன உடனே நமி அந்த டான்சிங் கெட்டப்புக்கே மாறிடுவா. அவ்வளவுதான், உடனே அந்த நண்டு சும்மா பீச்சுக்கிட்டு ஓடும். அதுவும் இவ்வளவு வேகமா போகும்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இது தெரிஞ்சிருந்தா முன்னாடியே செஞ்சிருப்பாங்க போல. அப்படியே அது ஓட ஆரம்பிச்சது நேரா ரிவருக்கு மேலேயே ஓடும். அடேங்கப்பா, இப்படி ஒரு கிராபா நம்பவே முடியலன்னு எல்லாம் அசந்துருவாங்க. இதே வேகத்துல போனாங்கன்னா இவங்க அடுத்த சைடு பக்காவா போய் சேர்ந்துடலாம். போ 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 போன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவன் அந்த நண்டு கிட்ட அவ்வளவு எனர்ஜி இல்ல. அப்படியே ஸ்லோவாகி தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா முங்க ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளவோ கத்தி பார்த்துட்டாங்க, ஒண்ணும் வேலைக்காகல. எல்லாம் தண்ணியில முங்கி கடைசியில உசோப்பெல்லாம் வண்ட வண்டையா திட்டுவான், இப்படி காலை வாரிடுச்சேன்னு. இனி வேற வழியே இல்ல, இவங்க தண்ணியில ஸ்விம் பண்ணி தான் போயாகணும். அப்படியே பொறுமையா போவாங்க. அப்ப நண்டுக்கு thank you சொல்லுவான், என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கல, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தா போதும், சீக்கிரமா போயிருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் காலவாரி விட்டுருச்சேன்னு உசோப்பு புலம்பிக்கிட்டே வரும்போது திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பெரிய சைஸ் மீன் அப்படியே மீசையோட பயங்கரமா வந்து நம்ம ஆளுகளை திங்கிற மாதிரி போஸ் கொடுக்கறதோட, ஆக்சுவலா இது ரொம்ப ரேரான சாண்டோரன் கேட் ஃபிஷ் ஆமா. இத பாக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருன்னு சொல்லுவான். ஆனா இப்போ இவங்க கண்ணுல இது மாட்டிருக்காதான் ரொம்ப ரொம்ப அதிசயமா இருக்கு. உசோப்பு கத்திட்டு கிடப்பான், இப்படி வந்து மாட்டிட்டமேன்னு. இதுல இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா அந்த மீனோட ஃபேவரட்டான ஃபுட்டே மனுஷங்க தான். இத சொன்ன உடனே கண்ணீர்ல அடிச்சு புரண்டு ஓடுவான். அட மூதேவி, இதைத்தானே நீ முதல்ல சொல்லியிருக்கணும்னு. அது வேற விடாம வெட்டிட்டு வரும். எப்படியாச்சும் தப்பிச்சா போதுன்னு வேகமா நீந்திக்கிட்டே போவாங்க. ஒட்டகத்தோட தான் காமெடி, அது இவங்கள மிந்திட்டு ஓடும். அந்த டைம் திடீர்னு அந்த மீனை யாரோ போட்டு பொல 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 பொலன்னு பொலந்து எட்டுவாங்க. நம்மளுக்கு ஒரே ஷாக்கு, யார் இப்படி போட்டு அடிக்கிறதுன்னு அப்படியே அசந்து போய் நின்னு பாத்துட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த மீன் திருச்சி மேல வரும். அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்களை காப்பாத்தினது வேற யாரும் இல்ல, லூஃபி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கிங்டம்க்கு வரும்போது சண்டை போட்டு ஜெயிச்சானே கும்ஃபு டுகோங்ஸ் அதுங்க தான். அதுங்க ஒரு டைம் கமிட் ஆயிருச்சுங்கன்னா அதுக்கப்புறம் என்னைக்குமே அவங்கள மறக்காதாமா. சரி ஒரு வழியா எப்படியோ காப்பாத்திருச்சுங்க. அட அதோட விட்டா பரவாயில்லையே, அடிச்ச மீன்லயே நம்மளால ஏத்தி அப்படியே நீந்தி கொண்டு போய் கரையில சேர்த்தாச்சு. அப்புறம் என்ன அதுக்கு பை பை சொல்லிட்டு கிளம்புவாங்க. சோரோக்கு என்ன டவுட்னா எல்லா விஷயமே எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்காமா, இதே மாதிரி அங்கேயும் போய் சால்வ் பண்ணிடலாமான்னு கேட்பான். ஆனா அங்கதான் பிரச்சனை. இப்ப இவங்க இந்த கேமல் மேல ஏறி போனாலுமே டைமுக்கு போய் சேருவாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த கேமலால வெறும் ரெண்டு பேர்த்த மட்டும் தான் தூக்கிட்டு போக முடியும். இன் கேஸ் அந்த பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்க யாராச்சும் அந்த அட்டாக் பண்ணாங்க அவ்வளவுதான், இவங்களுக்கு இன்னும் டிலே ஆயிரும். எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏதாச்சும் பண்ற மாதிரி ஐடியா இருக்கான்னு பயங்கரமா யோசிப்பாங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன வழி இருந்தா கூட போதும், சட்டுன்னு போயிடலாம். சோ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிக்கும் போது அந்த இடத்துல காத்து ஒரு மாதிரி அடிக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களை நோக்கி ஏதோ ஒண்ணு வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. என்ன இதுன்னு அப்படியே லுக்கு விடுவாங்க. உசோப்பு ஒருவேளை எனிமியா இருக்குமோன்னு பயப்படுவான். ஆனா விவி பார்த்துட்டு இல்ல அது எனிமி இல்லன்னு சொல்லுவா. அப்படியே அந்த புகை கொஞ்சம் கொஞ்சமா கலையுது. பார்த்தா அது கரு அதோட கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு வேகமா வந்துட்டு இருக்கு. நம்ம ஆளுல கூட்டு போறதுக்காகவே வந்திருக்காமா. இதுக்கு மேல என்ன வேணும்? அப்படியே கட் பண்ணி நம்ம ஆளு புதஞ்சால அந்த இடத்த காட்டுறாங்க. பெரிய பள்ளம். அந்த பள்ளத்துக்குள்ள லூஃபியோட உடம்பு மட்டும் மாட்டிட்டு இருக்கு, தலை வெளியில தான் இருக்கு. அவனு எவ்வளவோ வெளியில வர ட்ரை பண்றான், ஆனா சுத்தமா முடியல. அவனுக்கு இப்ப தேவை சாப்பாடு. அதனால மீட்டு மீட்டுன்னு கத்திட்டு கிடப்பான். ஒழுங்கா மூச்சும் விட முடியல. இருந்தாலுமே நம்மளோட கண்ணுல அப்படி ஒரு வெறி. அந்த கொக்கடையில என்ன சொல்லிட்டு போனா, உனக்கும் எனக்கும் வேற லெவல்ல டிஃபரன்ஸ் இருக்கு, நீ எல்லாம் என்கிட்ட நெருங்கவே முடியாதுன்னு இருப்பான். கூடவே யூபாவும் அழிய போகுதுன்னு சொன்னால இப்படி அவன் சொன்னது ஒன்னொன்னா யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு செம்ம வெறியாயி தலைய வேகமா ஆட்டுவான். அதென்ன மேல இருந்து இன்னும் மணல் சரிவு வந்து மொத்தமா மூடிரும். அவ்வளவுதான் நம்ம பையன் காலின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் கரெக்டா ராபின் வந்து அவனை காப்பாத்திடுவா. இவன் ஏன் காப்பாத்தினான்னு தெரியல, நான் தூக்கி வெளியே போட்டிருப்பா. அப்படியே ரத்த கலரியில தேங்க்யூன்னு சொல்லுவான். அவன் நம்மால பார்த்துட்டு ஏன் சண்டை போடுறேன்னு கேப்பான். அது மட்டும் இல்லாம உன் பேர்ல தான் டீன்னு வருமான்னு கேப்பாளா. அவனும் டி டீம்பா. மேல பேச முடியல. அட மங்கி டி லூஃபி மால அதான் கேக்குறா. அவளுக்கு ஒண்ணு மட்டும் புரியல, எதுக்காண்டி இவ்வளவு கஷ்டப்பட்டு இவன் சண்டை போடுறான்னு. அப்ப அவன் கேப் எடுத்து அவன்கிட்ட குடுக்க போவா. அந்நேரம் பார்த்து அந்த பெல்லு உன்னை கொல்லாம விட மாட்டேன், இவி எங்க ஒழுங்கா சொல்லுன்ட்டு வருவான். பரவாயில்லையே எந்திரிச்சிட்டியேன்னு சொன்ன உடனே இப்ப என்னால உன் எபிலிட்டியை ஹேண்டில் பண்ண முடியும், லாஸ்ட் டைம் மாதிரி நான் உன்னை விட போறதில்லைன்னு சொன்ன உடனே அவ கேப்ப தூக்கி ஸ்டைலா லூஃபி கிட்ட வீசிட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்காத, அப்புறம் ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடி வாங்குவ, பேசாம போயிடும்பா. அவன் கேட்கற மாதிரி இல்ல, சண்டை போட்டே தீர்வேன்னு வந்துட்டு இருப்பான். அவன் இதெல்லாம் வேலைக்காகாது, பேசாம அந்த பையனை காப்பாத்துற வழிய பாருன்னு சொல்லிட்டு அவ பாட்டு கிளம்புவா. ஏன்னா நம்மளால கெத்தா சண்டை போட்டு விவிய சேஃப்டி அனுப்பி வச்சிருக்கான்ல அந்த மேட்டரையும் சொல்லுவா. உங்க நாட்டோட பிரின்சஸ் சேஃப்டியா இருக்காங்கன்னு சொல்லுவா. இவனா அதை பண்ணான்னு நம்மால பார்த்துட்டு அப்படியே முழிப்பான். இப்போ உங்க பிரின்சஸ் அலுப்பர்னாவை நோக்கி தான் போயிட்டு இருக்கா, என்னால இதுக்கப்புறம் அவளுக்கு என்ன ஆகும்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சைஸ் ஓந்தா மேல ஏறி உட்காருவா. அது சல்லுன்னு கூட்டு போயிரும். இங்க இவனுக்கு கொலை வெறி ஆகும். கடைசியா வாங்கின அடியிலேயே அவனால சுத்தமா முடியல. இப்ப என்னன்னா இவனாலேயே இவ கூட ஒழுங்கா நின்னு சண்டை போட முடியல. இவ விவி அட்டாக் பண்ண போனா அவளை யாரு காப்பாத்துவா? நம்ம தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே டப்புன்னு லூஃபி அவன் கைய புடிச்சு எனக்கு கறி வேணும் கூட்டான்னு கத்துவான். அப்படியே அங்க கட் பண்ணி ரெபல் ஆர்மியை காட்டுறாங்க.
கொக்கா மக்கா கொஞ்சம் கூட வேகத்தை குறைக்காம சும்மா மின்னல் வேகத்துல பிச்சுக்கிட்டு வருவாங்க. கோசாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் அலபாஸ்டாவை இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதுக்காக நனோஹனால இருந்து ரெபல் ஆர்மி பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் ராயல் ஆர்மி, அதாவது கிங்கோட ஆர்மி அலுபர்னாவை சேஃப்டி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியும் ரெபல் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு. என்னானு கன்ஸ் அது இதுன்னு கோட்டையை சுத்தி பயங்கரமா வேலை நடந்துட்டு இருக்கும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கும். என்னன்னா ரெபல் ஆர்மியோட கவுண்ட் ரெண்டு மில்லியனுக்கு மேல இருக்காமா. ஆனா அந்த அளவுக்கு ஆட்கள் ராயல் ஆர்மி கிட்ட இல்ல. சக்காக்கு ஒரு டவுட், எதுக்காக தேவையில்லாம நம்ம ராஜா நனோஹனாவை போய் அட்டாக் பண்ணணும்? இவங்க எல்லாம் ராஜா கூட பத்து வருஷத்துக்கு மேல இருக்காங்க. அவர் இந்த மாதிரி பண்ண வாய்ப்பே இல்லைன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதை இவங்களால சுத்தமா நம்பவும் முடியல. கிங்குக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்படின்னா இவங்க என்ன பண்ணும், இந்த சண்டையில தோக்கவே கூடாது. சோ எனிமியோட நம்பரை பார்த்து பயப்படாம கிங்குக்காகவும் நம்ம விவிக்காகவும் ஏன் நம்ம கண்ட்ரிக்காகவும் சண்டை போட்டே ஆகணும்னு சொல்லி கத்துவான். அதே நேரம் அந்த சிட்டியில இருக்க மக்கள்லாம் எப்படிங்க கலவரம் நடக்க போகுது, யாரெல்லாம் சண்டையில இன்வால்வ் ஆகலையோ அவங்க எல்லாம் சிட்டியை விட்டு வெளியே ஓடிடுங்க, இல்லைன்னா உசுருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லி சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நார்மல் மக்கள், அவங்களுக்கு சண்டை போடுறதா ஐடியாவே இல்ல. அப்படியே அந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு மலையில காட்டுறாங்க. மிஸ்டர் போரும் கிறிஸ்மஸும் என்னப்பா இன்னும் சண்டை ஸ்டார்ட் ஆகல, இவ்வளவு லேட்டா பண்ணுவாங்க, என்னால எல்லாம் பொறுமையா இருக்க முடியலன்னு அந்த கிறிஸ்மஸ் செம்ம கால்ல இருப்பான். அதுக்கப்புறம் தான் மேட்ரே தெரியுது, கிங்க கடத்தினது இந்த ரெண்டு எரும மாடுகளும் தான். இவன் கிங்கா இருந்தா கூட எனக்கு கவலை இல்ல, ரொம்ப நேரத்துக்கெல்லாம் என்னால இவனை தாக்கு பிடிச்சிட்டு இருக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம அடிச்சு அடிக்காச்சு இவன் உட்கார்ந்து அழ வேண்டாம் கட்டி ஃபெல்லோம்பா. அத்தாங்க ராஜாவை ரத்தம் வர அளவுக்கு பொளந்து வாயில கைத்தெல்லாம் போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேத்துக்கும் ராஜாவை கடத்தி வைக்கிறது மட்டும் தான் மிஷன். அவங்களுக்கு இது ரொம்ப போர் அடிதாமா, ஏதாச்சும் பயங்கரமா விறுவிறுப்பா த்ரில்லிங்கா இருந்தா தானே சூப்பரா இருக்கும். ஆனா கிறிஸ்துமஸ்க்கு அந்த அளவுக்கு இல்லையாமா. சோ மிஸ்டர் போர் கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருப்பான். இங்க ராஜா மனசுக்குள்ள டக்கா கோசா ரெண்டு பேர்த்தையும் நினைச்சு பயந்துட்டு இருப்பாரு. ஏன்னா இப்ப அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா இந்த மொத்த கண்ட்ரியுமே இல்லாம போயிரும். அதுக்கப்புறம் இவங்களால இந்த பஞ்சாயத்துல இருந்து வெளியே வரவே முடியாது. நீங்க தான் இந்த நாட்டையே காப்பாத்தணும்னு அப்படியே கண்ணை மூடி உள்ளுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. இங்க பார்த்தா ரபலும் ராயலும் மாத்தி மாத்தி அட்டாக்கு வெறி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குரோக்கோடைலும் அதானே எதிர்பார்த்துட்டு இருக்கான். அதே நேரம் அந்த வில்ல கூட்டமும் வேகமா வந்துட்டு இருக்காங்க. இப்படி வில்லைங்களோட பிளான் ஒரு சைடு பக்காவா போயிட்டு இருக்கு. அதே நேரம் நம்ம ஆளுங்க இந்த சண்டையை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும்னு வேகமா வந்துட்டு இருக்காங்க. இப்படி இங்க ஒரு பெரிய கலவரம் போயிட்டு இருந்தா இடையில வேற மெரைனாளுங்க ஆர்மி வந்துட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு குரூப்புமே ஒவ்வொரு பிளான் படி வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அலுப்பனால மட்டும் கிளாஷ் ஆனாங்க சொல்லவே வேண்டாம், அத்தனை பேத்துக்குமே சங்கு. யோசிச்சு பாருங்க, தண்ணியால எவ்வளவு பெரிய பஞ்சாயத்துன்னு. அப்ப நனோஹனாவை காட்டுறாங்க. எல்லா இடமும் அழிஞ்சு நாரி போய் கிடக்குது. அங்க அந்த இகாரம் பையன் பாட்டு பாடிட்டு நின்னுட்டு இருப்பான். அப்படின்னா அந்த எருமை சாகல, அவன் நம்மளால கப்பலை பார்த்திருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம், சேஃப்டியா விவி டைமுக்கு இந்த கிங்டம்க்கு வந்துட்டா, இனி எந்த கவலையும் இல்ல, நானும் என்னால முடிஞ்ச வேலையை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.